السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تزال تطلع على خائنة منهم إلا قليلا. قال رسول الله صلى الله عليه وسلم: الصحابي كالنجوم، فبأي اقتديتم واهتديتم. وقال عليه الصلاة والسلام: صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நாம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், உற்றார் உறவினர், உலகத்தில் உள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகள் என்றும் அல்லாஹ் நாம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள், தீயில் கருகி இறந்து போகுதல், தண்ணீரில் மூழ்கி இறந்து போகுதல் போன்ற தீய மரணங்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, நமது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமுதாயமான இந்த உம்மத்தை, இந்த இஸ்லாமிய பெருமக்களை உலகில் பல்வேறு சமயங்களில் பல்வேறு இடங்களில் சித்திரவதைக்குள்ளாக்கப்படுகின்றார்கள். இந்த இஸ்லாமிய மக்கள், இந்த முஸ்லீம்கள் எங்கும் நிம்மதியாக நல்ல சிறந்த முறையிலே இவர்கள் வாழக்கூடாது. இந்த இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே பல பிரிவுகளாக பிரிக்க வேண்டும். இந்த இஸ்லாமிய மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்க வேண்டும். இவர்களுக்கு மத்தியில் ஒற்றுமை இருக்கக்கூடாது, இவர்களுக்கு மத்தியில் வேற்றுமையை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு கெட்ட எண்ணத்திலே ஒரு கூட்டம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை, இந்த முஸ்லீம்களை சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டு இன்னும் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
பெருமக்களை, ஏதாவது ஒரு நகரத்திலே, ஏதாவது ஒரு ஊரிலே, ஏதாவது ஒரு நாட்டிலே இந்த இஸ்லாமிய மக்கள் நிம்மதியாக வாழ்ந்துவிட்டால் இவர்களுடைய நிம்மதியை கெடுக்க வேண்டும், இவர்களுடைய நிம்மதியை அழிக்க வேண்டும், இவர்களை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே உலகளாவிய இடங்களிலே இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை துண்டு துண்டாக ஆக்க வேண்டும் என்பதாக கொக்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பெருமக்களை, அதன் அடிப்படையிலே தான் இடையிலே காசா மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்கள் எந்த அளவுக்கு வேதனைக்குள் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற என்ற விஷயம் நமக்கு சமூக வலைதளங்களின் மூலமாக தெரிந்தது. அவர்களுக்காக ஃபஜ்ருடைய தொழுகையிலே நாம் குனூத் நாசிலாவை ஓதிக்கொண்டிருக்கின்றோம். இன்னும் அவர்களுக்காக துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நபியினுடைய சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த நபியினுடைய சமூகத்தை இவர்களை இந்த அழிவிலிருந்து இவர்களை விடுதலை பெறச் செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே உலகளாவிய இஸ்லாமிய பெருமக்கள் இந்த காசா மக்களுக்காக நோன்பு நோற்று, கடந்த வியாழக்கிழமை நோன்பு நோற்று அவர்களுக்காக இஃப்தாருடைய நேரத்திலே மனம் உருகி, யா அல்லாஹ், இந்த காசா மக்களை, இந்த இஸ்லாமியர்களை, இந்த முஸ்லீம்களை, இவர்களை இந்த வேதனையை விட்டும், இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த கஷ்டங்களை விட்டும், பட்டினியை விட்டும், இன்னும் எல்லா விதமான சோதனைகளையும் முசீபத்துகளையும் விட்டும் யா அல்லாஹ் இவர்களை முழுமையாக பாதுகாத்து விடு என்பதாக நேற்றைய தினத்திலே தமிழ் மாநில ஜமாத்துல் உலமா சபையினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இஸ்லாமிய பெருமக்கள் அத்தனை நபர்களும் நோன்பு நோற்று இஃப்தாருடைய நேரத்திலே துஆ செய்திருக்கின்றார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, உலக வரலாற்றிலே இந்த பலஸ்தீன் மக்களுக்கு ஏற்பட்ட துயரத்தை போல உலகத்திலே வேறு யாருக்கும் ஏற்படவில்லை. அவர்களுக்கு ஏற்பட்ட மோசடியை போல உலகத்திலே வேற யாருக்கும் அதுபோல மோசடி ஏற்படவில்லை. அந்த அளவுக்கு அவர்களுக்கு மோசடிகளும் கஷ்டங்களும் ஏற்பட்டது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. மிகப்பெரிய ஒரு கண்ணீர் கடலிலே காசா மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு காலம் இருந்தது, இந்த பலஸ்தீன் முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு இரக்கமுள்ளவர்களாக இருந்தார்கள் என்றால், பெருமக்களை, பெரிய இரக்கமுள்ளவர்கள், அந்த இரக்கத்திற்கு சொந்தக்காரர்களாக இருந்தார்கள். அவர்களை அவர்களிடம் ஈமானிய உணர்வு இருந்தது. நாடற்றவர்களாக, நாடோடிகளாக இந்த இஸ்ரவேல் மக்கள், இந்த யூதர்கள் இந்த பலஸ்தீன் மக்களினுடைய அந்த கடற்கரைக்கு அவர் கடற்கரைக்கு வந்து நின்றார்கள், அவர்களுக்கு முன்னால் நின்றார்கள்.
மிகப்பெரிய ஒரு பேனர் தொங்கவிடப்பட்டிருந்தது. அந்த பேனரிலே எழுதப்பட்ட வாசகம் என்னவென்றால், எங்களை மன்னித்து விடுங்கள், எங்களை கஷ்டப்படுத்தி விடாதீர்கள், எங்களை இந்த கடலிலே மூழ்கடித்து விடாதீர்கள் என்பதாக மிகப்பெரிய ஒரு கெட்ட எண்ணத்திலே வந்த அந்த இஸ்ரவேல் மக்களை பலஸ்தீன் மக்கள் மன்னித்தார். இருக்க இடம் கொடுத்தார்கள், தங்க வீடு கொடுத்தார்கள். அவர்களுக்கென்ற ஒரு தனி ஏரியாவை ஒதுக்கி நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் எவ்வளவு வசதிகளும் வாய்ப்புகளோடும் இருந்து கொள்ள வேண்டுமோ அதுபோல நீங்கள் இருந்து கொள்ளலாம் என்பதாக நாடற்றவர்களாக, நாடோடிகளாக, இருக்க இடம் இல்லாமல் தங்க வீடு இல்லாமல் வந்த அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு அந்த பலஸ்தீன் முஸ்லிம்கள் தான் இவ்வளவு உதவி செய்தார்கள் என்பதை நாம் காண முடிகின்றது. பெருமக்களை, சுருக்கமாக சொன்ன போனால், மக்காவிலே இருந்து முஹாஜிர்கள் எந்த நோக்கத்திலே வந்தார்களோ, எந்த சூழலிலே வந்தார்களோ, மனைவியை பிரிந்து, மக்களை பிரிந்து, எல்லா விதமான வசதிகளையும் வாய்ப்புகளையும் இழந்து மக்கா வாசிகள் முஹாஜிர்கள் மதினா வாசிகளிடம் வந்தார்கள். அந்த நேரத்திலே மதினா வாசிகள் அந்த மக்கா வாசிகளுக்கு என்ன உதவி செய்ய வேண்டுமோ, எவ்வளவு நன்மைகளை அவர்களுக்கு கொடுக்க வேண்டுமோ, எல்லா விதமான வசதிகளையும் வாய்ப்புகளையும் அவர்களுக்கு செய்து கொடுத்தார்களே. அதே போலத்தான் இந்த இஸ்ரவேல் மக்கள் மிக நாடற்றவர்களாக, நாடோடிகளாக, எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல், எந்த விதமான வசதிகளும் வாய்ப்புகளும் இல்லாமல் இந்த பலஸ்தீன் மக்களிடம் கையேந்தி மண்டியிட்டு கிடக்கக்கூடிய அந்த நேரத்திலே, அந்த தருணத்திலே இந்த பலஸ்தீன் முஸ்லிம்கள் தான் அவர்களுக்கு உதவி செய்தார்கள். எப்படி மக்கா வாசிகளுக்கு மதீனா வாசிகள் உதவி செய்தார்கள். பெருமக்களை, அல்லாஹு தாலா இந்த யூதர்களை பற்றி தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். இந்த யூதர்கள் எப்பேற்பட்டவர்கள், இந்த இஸ்ரவேலர்கள் எவ்வளவு மோசமானவர்கள் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். வலா தஸாலு தத்தலிஉ அலா ஹாயினத்தின் மின்ஹும். இந்த யூதர்கள் யார் தெரியுமா? இவர்கள் எப்பேற்பட்டவர்கள் தெரியுமா? யூதர்களில் சிலர்களை விட பெரும்பாலான யூதர்கள் எந்த ஒரு நேரத்திலும் காலகட்டத்திலும் மோசடிகளை செய்து கொண்டே இருப்பார்கள். இந்த மோசடிகளை செய்வது அவர்களுக்கு பழக்கமாகிவிடும்.
ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலம் முதல் கொண்டு குர்ஆன் நெடுகிலும் குர்ஆன் நெடுகிலும் இந்த யூதர்கள் ஏதாவது ஒரு பயங்கரவாதத்தை, ஏதாவது ஒரு தீய விஷயத்தை செய்து கொண்டே இருப்பார்கள். இது அவர்களுக்கு பழக்கமாக ஆகிவிட்டது என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். பெருமக்களை, கேள்விகள் எழுப்பப்படுகின்றது. இவர்கள் உலகத்திலே நல்லவர்களாகவே வாழவில்லையா? இவர்கள் அவ்வளவு மோசமானவர்களா? இவ இவர்கள் அவ்வளவு கேடுகட்டவர்களா என்பதாக கேள்வி எழுப்பப்படுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலம் தொட்டு குர்ஆன் நெடுகிலும் வழி நெடுகிலும் ஏதாவது ஒரு பயங்கரவாதத்தை அரங்கேற்றிக் கொண்டே இருப்பார்கள், ஏதாவது ஒரு மோசமான செயலை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், வலா தசாலு தத்தலிஉ அலா ஹாயினத்தி மின்ஹும். ஏதாவது ஒரு மோசடியான செயலை இந்த இஸ்ரவேல்கள், இந்த யூதர்கள் அவ்வப்போது செய்து கொண்டே இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். பெருமக்களை, எந்த அளவுக்கு இவர்கள் இருந்தார்கள் என்றால், இந்த பலஸ்தீன் மக்களுக்கு வட்டிக்கு கடன் கொடுக்கக்கூடியவர்களாக இந்த இஸ்ரவேலர்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஒரு கட்டத்திலே வட்டிக்கு பணம் கொடுத்தார்கள். முஸ்லீம்கள் முஸ்லீம்கள் இஸ்ரவேலர்களுக்கு அந்த எந்த அளவுக்கு வசதிகளோ வசதிகள் இல்லாமல் ஏழை எளியோர்களாக இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் தேர்வு செய்து அமெரிக்காவுடைய துணையோடு மேற்கத்திய நாடுகளுடைய அந்த ஆதரவோடு பணங்களை திரட்டி கொண்டு வசதி இல்லாத ஏழ்மையான அந்த மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி அவர்களுக்கு வட்டிக்கு கடன் கொடுத்தார்கள். ஒரு கட்டம் ஏற்பட்டது. அந்த வட்டியை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு இந்த பலஸ்தீன் மக்கள் ஆளாக்கப்பட்டார்கள். வட்டியை கட்ட முடியாத சூழ்நிலை, அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாத ஒரு நிர்பந்த சூழ்நிலையிலே அந்த பலஸ்தீன் மக்கள் தங்களுடைய வீடுகளை தாரவாத்து கொடுத்தார்கள் அந்த இஸ்ரவேலர்களுக்கு. தங்களுடைய காலி மனைகளை தங்களுடைய காலி மனைகளை இந்த வட்டிக்கு பகரமாக, இந்த கடனுக்கு பகரமாக அவர்களுக்கு முற்றிலும் என்ன செய்தார்கள், தாரவாத்து கொடுத்து இப்படியே வட்டி வாங்கி வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பலஸ்தீன் மக்களினுடைய எல்லா நிலங்களையும் எல்லா வீடுகளையும் ஆக்கிரமித்துக் கொண்டவர்கள் தான் இந்த இஸ்ரவேலர்கள் என்பதை நாம் காண முடிகின்றது. பெருமக்களை, இந்த யூதர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் தொட்டு ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலம் வரை அவர்கள் உலகத்திலே வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்களிடத்திலே இப்படி செய்யாதீர்கள், இது அல்லாஹ் தடுத்த ஒன்று, அல்லாஹ் விளக்கிய ஒன்று என்று அந்த யூதர்களிடம் சொல்லப்பட்டால் மீறி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதை செய்யாதே, இது கூடாதே, இது அகற்றப்பட்டது என்பதாக அவர்களிடம் சொல்லப்பட்டால் மீறி செய்யக்கூடிய மீறி செயல்படக்கூடிய மக்களாகத்தான் உலகத்திலே ஒரு குழப்பவாதிகளாக, ஒரு வழிகேடர்களாக உலகத்திலே வாழ்ந்து வந்தவர்கள் இந்த இஸ்ரவேலர்கள் என்பதை நாம் காண முடிகின்றது. பெருமக்களை, உலகத்திலே இந்த யூத சமூகம் சோதிக்கப்பட்டதை போல உலகத்திலே வேற எந்த சமூகமும் சோதிக்கப்படவில்லை. அவ்வளவு சோதனைக்குள் ஆக்கப்பட்டார்கள் இந்த யூதர்கள். எந்த அளவுக்கு என்றால் ஒவ்வொரு சோதனைகளும் கஷ்டங்களும் வரக்கூடிய அந்த நேரத்திலே நபியினா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் ஓடோடி வருவார்கள். யா மூசா, ஓ மூசாவே, நாங்கள் இத்தனை காலங்களாக தவறு செய்து விட்டோம், பாவம் செய்து விட்டோம், நீங்கள் எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு, அல்லாஹ்விடத்திலே துவா செய், எங்களுக்காக துவா செய், இனிமேல் நாங்கள் பாவம் செய்யவே மாட்டோம் என்பதாக அந்த யூதர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து என்ன செய்வார்கள்? மன்னிப்பு கேட்பார்கள். ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு கஷ்டங்கள் வருகின்ற பொழுது, சோதனைகள் வருகின்ற பொழுது, நாங்கள் செய்ய மாட்டோம், எங்களை மன்னித்து விடுங்கள் என்பதாக அல்லாஹ்விடத்திலே துவா செய்யுங்கள் என்பதாக ஒவ்வொரு நேரத்திலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த யூதர்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள். பெருமக்களை, ஆனால் ஒவ்வொரு நேரமும் அவர்கள் பாவங்களை செய்து கொண்டேதான் இருந்தார்களே தவிர அந்த பாவங்களை அவர்கள் விட்டபாடல்ல. எப்படியாவது இந்த முஸ்லீம்களை இவர்கள் அழித்து விட வேண்டும், இவர்களை இல்லாமல் ஆக்க வேண்டும், அந்த பலஸ்தீன் என்ற அந்த நாடு உலகத்தினுடைய வரைபடத்திலேயே இருக்கக்கூடாது என்ற கங்கணம் கட்டி கொண்டிருந்தவர்கள் தான் இந்த இஸ்ரவேலர்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, ஒரு வயதான மூதாட்டி, நூறு வயதை கடந்த ஒரு மூதாட்டி சமீபத்திலே இந்த காசாவை சேர்ந்த அந்த மூதாட்டி பேட்டி கொடுத்திருக்கின்றார். எந்த எப்பேற்பட்ட பேட்டி என்றால், நான் நீண்ட நாட்களாக இந்த இஸ்ரவேலர்கள் மக்களை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அவர்கள் செய்யக்கூடிய மோசடியை, அவர்கள் செய்யக்கூடிய அநியாயத்தை அந்த இஸ்ரவேலர்கள் எப்ப அந்த அநியாயம் செய்ய ஆரம்பித்தார்களோ அன்றைய காலத்தில் இருந்து இன்று வரை அவர்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான மோசடிகளையும் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அந்த மூதாட்டி சொன்னால், என்னிடத்திலே ஒரு இரும்பு நாற்காலி இருக்கிறது, அந்த இரும்பு நாற்காலியை கொண்டுதான் நான் என்னுடைய வீட்டிலிருந்து வெளியே அகதியாக சென்றேன். அதற்கு பிறகு தெற்கு காசாவுக்கு வந்தேன், அதற்கு பிறகு வடக்கு காசாவுக்கு வந்தேன். எப்பொழுதெல்லாம் இந்த இஸ்ரவேலர்கள் என்னை துரத்துகின்றார்களோ அப்பொழுதெல்லாம் இந்த நாற்காலியை வைத்துதான் நான் என்னுடைய உயிரை பாதுகாத்துக் கொண்டேன் என்பதாக அந்த மூதாட்டி அந்த நேரத்திலே பேட்டி அளிக்கின்றார். பெருமக்களே, அந்த மூதாட்டியினுடைய கையிலே ஒரு சாவி கொத்து இருந்தது. அந்த சாவி எதற்காக, ஏன் என்று கேட்கப்பட்ட பொழுது அந்த மூதாட்டி சொன்னார், நான் இஸ்ரவேல் மக்கள் என்னை வீட்டை விட்டு விரட்டி அடிக்கக்கூடிய அந்த தருணத்திலே நான் கதவை பூட்டிவிட்டு சாவியை என்னுடைய கையிலே வைத்துக் கொண்டேன். எப்பொழுதாவதும் அல்லாஹ் நாடினால் அல்லாவின் மீது முழுமையாக நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அந்த அல்லாஹ் இதற்கு முறையான ஒரு தீர்ப்பை தருவான், இந்த இஸ்ரவேல் மக்களில் இருந்தும் எங்களை பாதுகாப்பான். அதற்கு பிறகு வீட்டிலே நாங்கள் நுழைவோம் என்பதாக ஆணித்தரமாக அந்த வயதான மூதாட்டி அந்த நேரத்திலே சொன்னார். பெருமக்களை, அப்பேற்பட்ட கொடூரர்களாக, அப்பேற்பட்ட ஒரு மோசமான நபர்களாக இந்த இஸ்ரவேல் மக்கள் பலஸ்தீன் மக்களை என்ன செய்கின்றார்கள், அழித்து நாசமாக்கி கொண்டிருக்கின்றார். கரண்ட் இல்லை, முறையான உணவு அங்கே இல்லை, மருத்துவ வசதி இல்லை, தண்ணீர் இல்லை. ஒவ்வொரு மக்களும் என்ன செய்கின்றார்கள், சக்கராத்துடைய ஹாலுக்கு சென்று அந்த மரணத்தினுடைய அந்த தருவாய்க்கு சென்று மாறி மாறி அந்த சக்கராத்துடைய வேதனையை அனுபவித்துக் கொண்டே அங்கே மரணிக்கின்றார்கள் என்பதை நாம் காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, எந்த அளவுக்கு அவர்கள் பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள் என்றால், ஒரு மனிதனுக்கு உடலிலே இரத்தம் வழிந்தோடுகின்றது. இவர்கள் அடிக்கக்கூடிய அந்த அடியின் காரணமாக உடலிலிருந்து இரத்தம் வருகிறது. அந்த இரத்தம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த இரத்தத்தை நிப்பாட்டுவதற்குண்டான மருத்துவ வசதி அந்த நேரத்திலே அங்கே இல்லை. அந்த மருத்துவ வசதி இல்லாததின் காரணமாக இரத்தம் வழிய வழிய, இரத்தம் கொட்ட கொட்ட ஒவ்வொரு உயிரும் அங்கே இறந்து போய் கொண்டிருக்கின்றது என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, அவ்வளவு மோசங்களும் அவ்வளவு அநியாயங்களும் அந்த இஸ்ரவேல் மக்கள் அந்த பலஸ்தீன் மக்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள் என்பதை நாம் காண முடிகின்றது. பெருமக்களே, அதற்காக வேண்டிதான் இந்த தமிழகத்திலே ஒட்டுமொத்த உலமாக்களும் ஒன்று சேர்ந்து நம்மால் முடிந்த சில அமல்களை நாம் செய்ய வேண்டும். நம்மால் நம்மால் முடிந்த அமல்கள், நாம் காசு பணத்தை கொடுக்க போவதில்லை, ஆடைகளை கொடுக்க போவதில்லை. நம்மால் முடிந்த சில அமல்களை கொண்டு அல்லாஹ் அந்த மக்களுக்கு ஏற்பட்ட அந்த நோவினையை முற்றிலும் என்ன செய்வான், தடுத்து நிறுத்துவான் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. எங்கேயோ ஒரு நாட்டுல, எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மனிதனுக்கு அடி விழுகுது என்றால் நாம் கைகொட்டி சந்தோஷமாக நாம் இருந்துவிடக் கூடாது. அங்கே அடிக்கப்படக்கூடிய அடி அடுத்து நமக்கு எப்ப உழும் என்பதாக நாம் சொல்ல முடியாது. அதற்காக வேண்டிதான் தமிழகத்திலே ஜமாத்துல் உலமா உலமா பெருமக்கள் ஒன்று சேர்ந்து நீங்கள் ஒரு நாள் நோன்பு வையுங்கள். ஏதாவது ஒரு நாளை வியாழக்கிழமையோ இல்லை திங்கட்கிழமையோ நோன்பு நோற்று இஃப்தாருடைய அந்த நேரத்திலே கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் உடனே ஒப்புக்கொள்வான். அதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை, எந்த திரையும் இல்லை, எந்த தடையும் இல்லை. அந்த இஃப்தாருடைய நேரத்திலே யா அல்லாஹ் இந்த காசா மக்களுக்காக இவர்களுக்கு ஏற்பட்ட இந்த அழிவை நீ ஒட்டுமொத்தமாக நிப்பாட்டி அவர்களுக்கு விடுதலையை கொடு, விடுதலை பெருமூச்சை அவர்களுக்கு கொடு என்பதாக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தால் நிச்சயமாக சத்தியமாக அந்த மக்களுக்கு ஏற்பட்ட அந்த அழிவு நிற்கும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. அதே போன்று திக்ரு மஜ்லிஸ், நம்மளால் முடிந்த திக்ரு மஜ்லிஸ் ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு நாம் திக்ர் செய்து அந்த திக்ரின் பொருட்டால் யா அல்லாஹ் இந்த மக்களை நீ என்ன செய், முழுமையாக பாதுகாத்து விடு என்பதாக அல்லாஹ்விடத்திலே நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். பெருமக்களே, அதற்கு பிறகுதான் உலமா பெருமக்கள் ஃபஜ்ருடைய தொழுகையிலே, ஷாஃபி மதுகபிலே ஃபஜ்ருடைய தொழுகையிலே இரண்டாவது ரக்காத்திலே குனூத் ஓதுவார்கள். இன்னும் அதற்கு பிறகு ஹனஃபி மதுகபிலே வித்ருடைய தொழுகையிலே குனூத் ஓதுவார்கள். ஆனால் இப்பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்ன விஷயம் என்னவென்றால், இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே மக்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய அந்த தருணத்திலே நீங்கள் குனூத் நாசிலாவை ஃபஜ்ருடைய தொழுகையிலே ஓதுங்கள். யா அல்லாஹ், அல்லாஹ் மஹதினா ஃபீமன் ஹதீத், யா அல்லாஹ் நீ எங்களுக்கு நேரான வழியை கொடு, யாருக்கு நேரான வழியை கொடுத்தாயோ அப்பேற்பட்ட மக்களுக்கு கொடுத்ததை போல எங்களுக்கு கொடு. அல்லாஹ் மஹதினா ஃபீமன் ஹதீத் வ ஆஃபினா ஃபீமன் ஆஃபைத், யா அல்லாஹ் நீ எந்த மக்களுக்கு ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் கொடுத்தாயோ அந்த ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் எங்களுக்கு கொடு என்பதாக குனூத் நாசிலாவை உலமா பெருமக்கள் ஃபஜ்ருடைய தொழுகையினை இரண்டாவது ரக்காத்திலே ஓதச் சொல்லி இருக்கின்றார்கள் என்றால், பெருமக்களை, இந்த குனூத் நாசிலா எப்படி உருவானது, இது எப்படி ஆரம்பமானது என்று நாம் ஹதீஸிலே பார்க்க முடிகின்றது. ஒரு கட்டத்திலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் யூதர்கள் வந்து மார்க்கத்தை சொல்லிக் கொடுப்பதற்காக ஒரு கொஞ்சம் சகாபாக்களை எங்களுடன் அனுப்பி வையுங்கள் என்று கேட்ட பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சகாபாக்களை மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக அந்த யூதர்களிடம் அனுப்பி வைத்தார்கள்.
ஆனால் அந்த யூதர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அந்த சகாபாக்களை முழுவதுமாக படுகொலை செய்தார்கள், அவர்களை இல்லாமல் ஆக்கினார்கள் என்பதை ஹதீஸிலே காண முடிகின்றது. அதற்கு அடுத்தபடியாக வேறே ரோமான் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே ஏற்பட்ட ஒரு நிகழ்வை இங்கே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்வார்கள். சில யூதர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, சில மக்கள் இஸ்லாத்தை தழுவ இருக்கின்றார்கள், இஸ்லாத்தினுடைய சட்ட திட்டங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், அதற்காக கொஞ்சம் சகாபாக்களை எங்களிடம் அனுப்பி வையுங்கள் என்பதாக யூதர்களுடைய முக்கிய தலைவர்கள் இஸ்ரவேலர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிட்ட பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுபது சகாபாக்களை அங்கே அந்த யூதர்களிடம் அனுப்பி வைத்தார். எழுபது சகாபாக்கள், அந்த எழுபது சகாபாக்களையும் அழைத்து செல்கின்ற பொழுது அவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, பெரும் பெரும் காரிகள், குர்ஆனை மனனம் செய்த பெரும் பெரும் ஷஃபாகாரிகளாக, மிகப்பெரிய மார்க்கத்தை கற்ற ஆலிம்களாக அந்த எழுபது சகாபாக்கள் இருந்தார்கள். அந்த எழுபது சகாபாக்களையும் அழைத்து செல்கின்ற பொழுது அந்த யூதர்கள் ஒரு அறுபத்தி ஆறு சகாபாக்களை அந்த இடத்திலேயே மிக கொடூரமான முறையிலே படுகொலை செய்தார்கள் என்பதை ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நான்கு சகாபாக்கள், ஜெயித் ரலியல்லாஹு தஆலா, ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா, ஆசிம் ரலியல்லாஹு தஆலா, இன்னொரு சகாபி, ஒரு நான்கு சகாபாக்கள் அந்த யூதர்களிடமிருந்து தப்பித்து ஒரு மலையினுடைய அடிவாரத்திலே ஏறி நின்று கொண்டார்கள். இந்த யூதர்கள் அந்த நான்கு சகாபாக்களையும் அழைக்கின்றார்கள், வாருங்கள் வாருங்கள் என்பதாக. உடனே அந்த சகாபாக்கள் சொன்னார்கள், எங்களுடைய தோழர்களை நீங்கள் கொலை செய்து விட்டீர்கள், என்ன வாக்கு கொடுத்தீர்கள்? மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக எங்களை பெருமானாரிடமிருந்து அழைத்து செல்வதற்கு பதிலாக அறுபத்தி ஆறு சகாபாக்களை கொலை செய்து விட்டீர்களே, உங்களை நாங்கள் எப்படி நம்ப முடியும் என்று கேட்கின்ற பொழுது அந்த யூதர்கள் சொன்னார்கள், சரி, நாங்கள் தவறு செய்து விட்டோம், தெரியாமல் செய்து விட்டோம், இந்த நான்கு பேர்களும் நீங்கள் கீழே வாருங்கள், உங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிறோம், உங்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் செய்து கொடுக்கிறோம் என்பதாக அந்த யூதர்கள் அந்த நேரத்திலே அந்த சகாபாக்களை அழைத்த பொழுது அந்த நான்கு சகாபாக்களும் கீழே இறங்கக்கூடிய அந்த தருணத்திலே இன்னொரு சகாபியை ஒரு இஸ்ரவேலை சேர்ந்த ஒரு மனிதன் ஒரு வாளை கொண்டு வேகமாக அங்கே வெட்ட ஆரம்பித்து விட்டான். மற்ற மூன்று சகாபாக்களும் அங்கே தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அந்த இஸ்ரவேல் மக்கள் அந்த மூன்று சகாபாக்களையும் விலை பேசி விட்டார்கள். ஜெயித் ரலியல்லாஹு தஆலா அவர்களை சஃப்வான் இப்னு உமையா அவர்களுக்கு கொடுத்து விட்டார்கள், நீங்கள் இந்த ஜெயிதை எது வேண்டாலும் செய்யுங்கள் என்பதாக. குபைப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை இன்னொரு எதிரிக்கு கொடுத்து விட்டார்கள். குபைப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அந்த எதிரி, அந்த இஸ்ரவேலை சேர்ந்த அந்த மனிதன் தன்னுடைய வீட்டில் உள்ள சிறையிலே அடைத்து வைத்து விட்டான். அந்த நேரத்திலே சவரம் செய்வதற்காக, சேவிங் செய்வதற்காக ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா கத்தி கேட்கின்ற பொழுது அந்த வீட்டில் உள்ளவர்கள் கத்தி கொடுத்தார்கள். கத்தி கொடுத்த அடுத்த மாத்திரத்திலேயே அந்த வீட்டில் உள்ள ஒரு சின்ன குழந்தை ஹுபைப் அவர்களுடைய அருகாமையிலே உட்கார்ந்து விட்டது. கையிலே கத்தி, பக்கத்திலே குழந்தை, எது வேண்டுமானாலும் ஹுபைப் அவர்கள் அங்கே செய்திருக்கலாம், அதை காட்டி அவர்கள் தப்பித்து இருக்கலாம். ஆனால் செய்யவில்லை. அந்த வீட்டில் உள்ள மனிதன் பயந்து விட்டான். அந்த பயந்து அந்த மனிதன் சொன்ன பொழுது உடனே ஹுபைப் அவர்கள் சொன்னார்கள், பயப்படாதீர்கள், பயப்படாதீர்கள், நான் அந்த குழந்தையை கொலை செய்ய மாட்டேன் என்பதாக. ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அடுத்த நேரத்திலேயே தூக்கு மரத்திலே ஏற்றி, கழும் மரத்தில் ஏற்றி அங்கே அவர்களை கொலை செய்யப்பட இருக்கிறது. அவர்களிடம் கேட்கப்பட்டது, இந்த நேரத்திலே உன்னை விடுதலை செய்கிறேன், இப்பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து வந்து இந்த தூக்கு மரத்திலே நிப்பாட்டுவதற்கு நீ சம்மதிக்கிறாயா என்று ஹுபைப் அவர்களிடம் கேட்ட பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாதத்திலே ஒரு முள் தைப்பதை கூட நான் விரும்பவில்லை என்பதாக ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள். பெருமக்களை, ஹுபைப் அவர்கள் அந்த கழு மரத்திலே தூக்கு மரத்திலே ஏற்றுவதற்கு முன்பதாக அந்த இஸ்ரவேலை சேர்ந்த அந்த மக்களிடம் கேட்டார்கள், இரண்டு ரக்காத் தொழுவதற்கு எனக்கு அனுமதி கொடுங்கள், இரண்டு ரக்காத் தொழுவதற்கு அனுமதி கொடுங்கள் என்பதாக கேட்டு இரண்டு ரக்காத்தை வேகமாக தொழுதுவிட்டு ஹுபைப் அவர்கள் சொன்னார்கள், நான் வேகமாக தொழுகிறேன், அல்லாஹ் வேகமாக தொழு தொழுவதால் உங்களுக்கு பயந்து தொழுகிறேன் என்ற அர்த்தம் இல்லை. நான் தொழுகையை நீட்டினேன் என்றால் இவர் உயிருக்கு பயந்து நீண்ட நேரமாக தொழுது கொண்டிருக்கிறார் என்று நீங்கள் சொல்லிவிடுவீர்களோ என்றுதான் நான் வேகமாக தொழுகையை முடித்தேன் என்பதாக ஹுபைப் அவர்கள் சொல்லி அங்கே தூக்கு மரத்திலே அங்கே ஏற்றப்பட்டார்கள். அது கடைசியாக ஆசிம் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அங்கே ஷஹீத் ஆக்கப்படுகின்றார்கள். ஒரு எதிரி சொன்னான், அந்த நேரத்திலே அந்த ஆசிம் அவர்களை கொலை செய்து அவர்களுடைய மண்டை ஓட்டிலே நான் மது அருந்த வேண்டும், அந்த ஆசிமினுடைய அந்த ஜனாசாவை எனக்கு கொண்டு வாருங்கள் என்று சொன்னவுடன் ஆசிம் ரலியல்லாஹு தஆலா அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், என்னுடைய இந்த பிரதத்தை, என்னுடைய இந்த ஜனாசாவை நீ பாதுகாத்து விடு, எந்த எதிரியினுடைய கையிலையும் என்னுடைய ஜனாசா கிடைத்து விடக் கூடாது என்பதாக ஆசிம் ரலியல்லாஹு தஆலா அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள். அதுபோல ஒரு மழை பெய்தது, ஒரு பெரும் காற்று அடித்தது. ஆசிம் ரலியல்லாஹு தஆலா ஜனாசா எங்கே சென்றது என்று தெரியவில்லை, ஆனால் பாதுகாக்கப்பட்டது. எந்த எதிரியினுடைய கையிலேயும் அந்த ஆசிம் அவர்களுடைய ஜனாசா கிடைக்கவில்லை என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இப்பேற்பட்ட ஒரு மோசமான ஒரு நிகழ்வு, அந்த அறுபத்தி ஆறு சகாபாக்களும் அங்கே படுகொலை செய்யப்பட்டார்கள். மற்ற நான்கு சகாபாக்களும் வாக்கு கொடுத்து அங்கே வாக்கை மீறியவர்கள் இந்த இஸ்ரவேலர்கள். பெருமக்களை, எவ்வளவு அநியாயங்களை, எவ்வளவு மோசமான செயல்களை அவர்கள் செய்திருக்கின்றார்களே. இதற்காக வேண்டிதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிகழ்வுக்கு பிறகு சரியாக ஒரு மாத காலமாக ஃபஜ்ருடைய தொழுகையிலே குனூத் நாசிலா ஓதினார்கள். யா அல்லாஹ், இந்த இஸ்ரவேலர்களை, இந்த யூதர்களை நீ அழித்து விடு, நீ நாசமாக்கி விடு, இல்லாமல் ஆக்கிவிடு என்பதாக மிகவும் கடுமையான முறையிலே துவா செய்தார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. பெருமக்களை, அப்பேற்பட்ட ஒரு மோசமான நிகழ்வுதான் அங்கே பலஸ்தீனிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த மக்களுக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டங்களுக்காக நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி மனம் உருகி துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் சீக்கிரமாக அவர்களுக்கு விடிவு காலத்தை கொடுத்து உலக முஸ்லீம்கள் அனைவர்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.